Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ரோஸ்வுட் மார்க்கில் உள்ள ஒரு சோத்து பலகை தான். இது கடைக்கு கடைக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ், ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸ் தான். நல்லா ஒரு 1.25 அடி அகலம் உள்ளது. 6-7 இன்ச்சுக்கிட்ட குறுக்கு வித்து உள்ளது. இந்த பீஸ் வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. இது வந்து வாழைப்பூ டிசைன்னு சொல்லக்கூடியது, அந்த மாதிரி இதில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு 2 பேசன் தான். ஒரு பேசன் வந்து 5 இன்ச்சு சைஸ் உள்ளது, சின்ன சைஸு. அதுலேயே அடுத்த பேசன் வந்து 6.5 இன்ச்சு, கொஞ்சம் அடுத்த சைஸு. ரெண்டையும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போடு இருக்குது. 1400 ரூபா, 1400ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு ஆப்பிள் தூக்கு தான். ஏற்கனவே நம்ம பாத்திரம் போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கிறதுலே ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தூக்கு. நல்ல கண்டிஷனில் என்னோட விரலே தெரிகிற அளவுக்கு நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளேயும் அதே மாதிரி ஈயம் பூசி இருக்கிறதும் நல்ல அந்த காலத்தில் உள்ள பீஸு. ஆனால் ஈயம் வந்து புதுசாக புழங்காமையாக வச்சுருந்ததுனால புது ஈயமாக இருக்குது. இந்த பீஸ் வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1400. 1 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது. 5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 5 இன்ச்சு அகலம் உள்ளது, 1400. அடுத்ததாக பார்க்கறது பித்தளையில் உள்ள ஒரு சின்ன தூக்கு தான். இது வந்து நம்ம இதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு இல்லை வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஈயம் பூசி இருக்கிறதுனால. இந்த பீஸத்தை வந்து உங்களுக்கு 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 800. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளை தூக்குலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு சைடும் புடி வச்ச தூக்கு. இது வந்து உங்களுக்கு 2 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது. இதுவும் நல்லா கைப்ப தெரிகிற அளவுக்கு நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. பொருள் வாங்குறதுல நம்ம செட்டிநாடு பொருட்கள் ஃபுல்லாகவே நல்ல தரமான பொருட்களாக இருக்கும். தகடு வந்து நல்ல மஞ்சள் மஞ்சேன்னு தரமாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டும் நல்ல ஹெவி வெயிட்டாக அழுத்தமாக இருக்கும். பாத்திரம் ஃபுல்லாக 5.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம ஏதாவது கிச்சனில் எதுவும் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கட்டி சாதம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், உள்ள ஈயம் இருக்கிறதுனால. அந்த பீஸ் வந்து 2300 ரூபா, 2300ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தது ஒரு பித்தளையில் உள்ள டப்பா தான். இது வந்து அந்த டப்பா வந்து உங்களுக்கு உள்ள ஈயம் வந்து பழைய ஈயமாக இருக்குது. நல்ல கண்டிஷனில் உள்ளதான். இது நம்ம ஏதாவது பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு உள்ளது. 1600, 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்கறது பித்தளை பானை. 2 பானை நம்ம ஒரே மாதிரி இருக்கிறது போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லா பொட்டு அடித்து கையாலேயே உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. இந்த ரவுண்டு பானை பெருசு வந்து ஒரு 3 லிட்டருக்கிட்ட பிடிக்கிறது, சின்னது வந்து 1.25 லிட்டருக்கிட்ட பிடிக்கிறது. சின்னது வந்து சுத்தமாக புழங்காமல் அந்த புது மெழுகோடையே இருக்கக்கூடியது. பெருசு வந்து கொஞ்சம் அந்த புழங்கினதுக்கான அடையாளம் தெரியுது. உங்களுக்கு இந்த இது வந்து பானை ரெண்டும் சேர்த்து வந்து உங்களுக்கு 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2900.
ரெண்டையும் சேர்த்து தான் கொடுக்குறேன். நம்ம ஒரு கொலுலெல்லாம் வந்து அலங்காரமாக வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கேன். நம்ம கீழே இருக்க பானையை கழுவுனோம்னா நல்லா பளபளன்னு இருக்கும். கொலுவில் ஒரு 4 பானையெல்லாம் வரிசையாக வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பானையும் சேர்த்து 2900. அடுத்ததாக பார்க்குறது பீங்கானில் இருக்கக்கூடிய ஒரு ஊறுகாய் ஜாடி தான். இந்த மாதிரி ஜாடி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், கடைக்கு கடைக்கே போட்டுட்ருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிறது, நல்ல வாய் அகலமாக இருக்கிறது, கை விட்டு எடுக்க கழுவ எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். இந்த பீஸ் வந்து 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறதும் பித்தளையில் உள்ள ஒரு பால் தூக்கு தான். இந்த டைப்பில் இருக்க பால் தூக்கு எப்பயாவது தான் கிடைக்கும், அதிகமாக கிடைக்காது. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். 2.5 லிட்டர்கிட்ட பிடிக்கக்கூடியது. இது வந்து நல்லா, இதுவும் ஈயம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஈயம். 2700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 10 இன்ச்சு ஹைட்டுக்கிட்ட இருக்கக்கூடியது, சாரி 9 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 2700 ரூபா, 2700ன்னு விலை கொடுக்குறேன். அது மூடி தான், அதை வெளிப்பக்கமாக மூடுறது, அது கொஞ்சம் நல்லா அவ்வளோ திருத்தமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். 3 இன்ச்சு தான் ஹைட் இருக்கக்கூடிய சின்ன விளக்கு. தனித்தனியாக கழட்டிக்கலாம் அந்த 3 பீஸையுமே. 3 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 700. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு ஸ்டூல் தான். ரோஸ்வுட் புருசு மரத்தில் உள்ள ஸ்டூலு. இது ஏற்கனவே நம்ம காட்டில் இருக்குது. 2600 ரூபா அது ரேட்டு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன உருளி, அதுவுமே காட்டில் இருக்குது, 800 ரூபான்னு. ஏற்கனவே இருக்குது, நம்ம அது 2 பீஸுமே நம்ம காட்டில் இருக்குது. இன்றைக்கி அலங்காரமாக வைக்கணுமேனு எடுத்து வச்சுருக்கேன். இது அம்மா வந்து அழகாக ஒரு மாரியம்மன் முகம் இருக்கிறது, ரொம்ப அம்சமாக இருக்குது. நம்ம உங்களுக்கு கலசத்துக்கெலாம் வைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், இல்லை நவராத்திரி பூஜைகள் அந்த மாதிரி இதுக்கும் வச்சுக்கலாம், டெக்கரேட்டிவாகவும் வைக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் வச்சுருக்கலாம். நான் உள்ள ஒரு சின்ன கிண்ணம் வச்சு இதில் மேலே அழகாக வச்சுருக்கேன். ரொம்ப தெய்வீகமாக இருக்குது பார்க்கவே. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு அந்த மாரியம்மன் சிலை வந்து 900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய 2 கரண்டி தான். அந்த சிலை வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் தான், ஒரு 3 இன்ச்சு சைஸ் தான் இருக்கக்கூடியது. அடுத்து அந்த கரண்டி வந்து ரெண்டுமே மங்கு கரண்டி, நல்லா ஒரு அடி இருக்கக்கூடியது, நல்லா அகலமாக அடி வந்து பேஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய கரண்டி, தோசையெல்லாம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு கரண்டி வந்து 550 ரூபான்னு, 2 கரண்டியும் 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு கண்ணாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஜார் தான். 1.75 இன்ச்சு 2 இன்ச்சு தான் இருக்கக்கூடிய ஒரு ஜாரு. நல்லா உங்களுக்கு மூடி வந்து பித்தளை மூடி உள்ளது இந்த ஜார் எல்லாமே. நிறைய பேர் கண்ணாடி இதுக்கெலாம் என்ன எப்படி உங்களுக்கு அப்படின்னு மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. இந்த ஜாடியெல்லாம் ஒரு 100 வருஷம் பழமையானது. நம்ம ஒரு 10 வருஷம் வீட்டில் வச்சுருக்க ஒரு பொருளை நம்ம சேலுக்கு போட்டோம்னா கூட நமக்கு மனசு வராது, நான் 10 வருஷமாக பாதுகாக்கிறேன் அப்படிம்பாங்க. இந்த பொருள்லாம் 100 வருஷமாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பாதுகாத்து வச்சுருந்த பொருட்களை உடையாமல் அவங்க அவ்வளோ பாதுகாப்பாக பித்தளை மூடியோடு இருக்கக்கூடியது. இன்றைக்கி பஜார்லேயே கிடைக்க மாட்டேங்குது. இந்த பீஸ்லாம் வாங்குற இடத்துலேயே அவ்வளோ ரேட் ஏறிடுச்சு, கிடைக்கிறது இல்லை, அவைலபிள் இல்லை. இதில் 2 அதில் 2 இருக்குது. ஒரு பீஸ் வந்து ஒரு 315 விலை கொடுக்குறாங்க, கிடைக்கிறதுல ரேட்டும் ஏறி இருக்குது. 2 பீஸ் 700ன்னு கொடுக்குறேன். 2 க்ரீன் கலரில் 2, ப்ளூ கலரில் 2, தனித்தனியாக செட்டாக வாங்கிக்கலாம் 700ன்னு. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய 2 பேசன் தான்.
இதுவும் நல்ல வித்தியாசமாக நல்ல அட்ராக்டிவான பேசன். கேட்குறாங்க, நம்ம விருப்பப்பட்டு கேட்கறதுனால பார்த்து பார்த்து தேடி பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யூஸ்வலாக அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக கலர் ஃப்ளவர்ஸில் வந்து க்ரீன் ரெட்டு தான் வரும். அந்த மாதிரி ப்ளூ கலரும் சேர்ந்து வராது. இந்த நாலு பேசன்லேயுமே ப்ளூ கலரில் ஃப்ளையும் டிசைன் வர மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. 3 கலரில் உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. இது ரெண்டும் ஒரே மாதிரி டிசைன் உள்ளது, அது ரெண்டும் ஒரே மாதிரி டிசைன் உள்ளது. வெளிப்பக்கமும் டிசைன் இருக்குது, சுற்றிலும் வரும்புலையும் ப்ளூ கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸ் உள்ளது. இது ரெண்டையுமே செட்டு செட்டாக கொடுக்குறேங்க. அப்படியே இந்த ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு 600 ரூபா வரும். ரெண்டு இந்த செட்டு வந்து 1200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த செட்டு வந்து 1200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இது ஒரு ஃப்ளவர்ஸ் கலர் உள்ளது, அது ஒரு ஃப்ளவர் டிசைன் உள்ளது. ரெண்டு பீஸ் 1200 ஃபார் போத்து. ஒரு பேருக்கு வந்து 1200 ரூபா. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. கலர் நம்ம பார்த்து பார்த்து தான் சூஸ் பண்ணி ஒவ்வொரு தடவையும் பொருள் இடம் செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இப்போ பார்க்குறது மங்களே இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் தான். பவுல் இது மாதிரி இருக்க வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிறது மாதிரி இருக்காது. சின்னது வந்து 3 இன்ச்சு சைஸு, பெருசு வந்து 4 இன்ச்சு. அடுக்கு சட்டி மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. அதுலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அங்கே போனோம்னா எங்கேயுமே இந்த மாதிரிலாம் ஏன்னா ஒன்று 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 ஒரு கலருக்கு இருக்கிறது இன்னொரு கலருக்கு பொருந்தாது. நம்ம 4 கலர் வித்தியாசமாக வேணும்னு சொல்லி அதை ஒன்று ஒன்றா வச்சு பார்த்து ரொம்ப கேர் எடுத்து அதில் எதுவும் டேமேஜ் இல்லாமல் இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். அது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பொருள் வாங்கும்போது வாங்க வந்திருந்த அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த பொருளோட மெனக்கடுறது எப்படிங்கிறது. இந்த 4 பீஸும் உங்களுக்கு செட்டாக அப்படியே 2700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2700ங்க. அடுத்ததாக வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். வெள்ளை பித்தளை விளக்கும் நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். இப்போ ஆடி வெள்ளிங்கிறதுனால இன்றைக்கி என்னோடய கலெக்ஷன்லேருந்தே போட்டிருக்கேன். இது வந்து நல்ல ஹெவி வெயிட் வந்து இதே மாதிரி விளக்கு நம்ம 9 இன்ச்சு விளக்கு ஏற்கனவே போட்டிருக்கோம். பட் அதை விட இது வந்து ஹெவி வெயிட் உள்ளது. இந்த பீஸ் வந்து 8900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. பேஸில் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும், நல்ல ஹெவி வெயிட்டு. சைஸ் வந்து உங்களுக்கு 9 இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல 5 முக விளக்கு, ரெண்டாக கழட்டிக்கலாம். 10 இன்ச்சு ஹைட் உள்ளது. 8900 ரூபாய் அப்படின்னு விலை கொடுக்குறேன். அதை விட இது கொஞ்சம் பெரிய விளக்கு, பேஸும் பெருசாக இருக்கும், ஹைட்டும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். இதுவும் இந்த விளக்கும் கொஞ்சம் வித்தியாசமான விளக்கு. நம்ம இது வரைக்கும் போட்டிருந்த விளக்கு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான விளக்கு. தண்டுலேயும் டிசைன் வரும். அந்த ரெண்டு இதுவும் வந்து ரெண்டாக தான் நம்ம கழட்ட முடியும். இருந்தாலுமே சென்டரில் ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. வரும்பில் ஒரு டிசைன். 5 முக விளக்கு தான். இங்கே இந்த இடத்துலையுமே டிசைன் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த விளக்கு வந்து 9400 ரூபா வருங்க. விளக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரேட்டு வந்து மோஸ்ட்லி அதோட வெயிட்டை வச்சு தான் நம்ம ரேட்டு, நம்ம வாங்குற ரேட்டு வச்சு தான் நம்மளும் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதுவும் ஒரு நல்ல ஹெவி வெயிட்டு தான், வெயிட் உள்ளது. இது வந்து உங்களுக்கு 9400ங்க. ஒரே ஒரு ரோஸ்வுட் ஸ்டாண்ட் மட்டும் நான் வீடியோவில் சொல்லலை, அது நான் உங்களுக்கு வேணுங்கிறவங்க அதை நேரடியாக கேட்டு வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.